இந்த ஆதியாகமம் அந்த 3ஆம் அதிகாரம் 4ஆம் அதிகாரத்துல பார்க்கும்போது அந்த காயின் ஆபேலுடைய பலிகளை வந்து நம்ம பார்க்கணும். அதுல ஒண்ணு வந்து அக்செப்ட் ஆகுது, இன்னொன்னு வந்து தேவனால அக்செப்ட் ஆக இல்லை. அப்ப இதுல நம்ம பார்த்தோம்னா அந்த டிஃபரன்ஸ் வந்து அதுல இருக்கு. காயினுடைய பலியில பார்த்தோம்னா அவன் நிலத்தின் கனிகளில் சிலதை கொண்டு வந்து கொடுக்குறான் பலியா. ஆனா ஆபேல் என்ன பண்றாரு, அதுல அழகா போட்டு பாருங்களேன். ஆபேலும் 4ஆம் வசனம், 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். அங்கதான் அந்த டிஃபரன்ஸ் இருக்குல்ல, அந்த தேவன் மேல இருக்கிற அன்பு அங்கதான் வெளிப்படுது. காயின் வந்து தன் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு கொடுத்தான். அவன் வந்து ஃபர்ஸ்ட் வந்த முதற் பழங்களை கொண்டு வரல, அந்த தலையீற்றுகளை ஃபர்ஸ்ட் அவன் கொண்டுட்டே வரல. ஆனா தெரியுது, இப்ப ஆபேல் வந்து பலியிடுறாருல ஃபர்ஸ்ட் வான், அதை தனியா எடுத்து வச்சு செய்யறாரு. அப்ப இவருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் பழுக்கும் முதல் பழுக்கும் பழத்தை வந்து கர்த்தருக்கு கொடுக்கணும், அதெல்லாம் தெரியதான் செய்யுது. ஆனா அவர் வந்து செய்யல, அவர் தான் எடுத்து சாப்பிட்டு பாரு, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இதை வச்சேன், எவ்வளவு டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நான் கஷ்டப்பட்டு விளைய வைத்த பழங்கள், கனிகள், பயிர் வகைகள்னு சொல்லிட்டு அவர் அதை என்ஜாய் பண்ணி அவர் சாப்பிட்டுருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அதை வந்து கர்த்தர் எனக்கு இதை கொடுத்தாரு அப்படின்ற அந்த நன்றி உணர்வு இல்லை. அதை தான் நம்ம அங்க பாக்குறோம். அப்போ கர்த்தர் இருதயத்தை தான் பாக்குறாரு, பொருளையோ காசையோ இல்லை எந்த ஒரு அதனுடைய மிகுதியை பார்ப்பதல்ல, கர்த்தர் இருதயத்தை மட்டும் பார்க்கிறார். ஆபேலுடைய இருதயம் கர்த்தருக்காக பொங்கி நல்ல the best, the best, தி பெஸ்டா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தார். ஆனா அந்த அப்படி கர்த்தருக்காக இருதயத்துல முழு இருதயத்தோடு மகிழ்ச்சியோடு கொடுத்த அந்த ஆபேலுக்கு கிடைத்தது என்ன? மரணம் தான் இல்ல? அந்த சாவு கொஞ்சம் கொடூரமா தான் இருந்துச்சு. தன்னுடைய சகோதரனாலேயே அடிக்கப்பட்டு அது எவ்வளவு அடி வாங்கியிருப்பாரோ தெரியல, பாவம் இல்ல, அடித்து கொலை செய்யறாரு. அப்போ ஆனாலும் கூட அவர் நீதிமான் ஆபேல் இல்ல. அதனாலதான் நம்ம எந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையையோ அவங்க மரணத்தையோ எந்த ஒரு விஷயத்தை வச்சு இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்க அப்படிலாம் எதையுமே நம்ம சொல்லவே முடியாது, சொல்லவே கூடாது. ஸோ அது எல்லாமே கர்த்தருடைய கரத்துல இருக்குது, அவங்க தேவனோடு இருக்கிற அந்த காரியத்தை குறித்து இருக்குது. ஸோ நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம முழு இருதயத்தோடு கர்த்தருக்கு நம்மை அர்ப்பணித்து நம்ம வாழ வேண்டும். ஹல்லேலூயா. இதுதான். அப்போ அதுக்கடுத்து நம்ம இங்க பார்த்தோம்னாலும் ஆதியாகமத்துல பார்க்கும்போது ஆண்டவர் வந்து அந்த காயினை வந்து துரத்தி விடுறாரு. துரத்தி விடும் போது அவர் என்ன சொல்றாரு பாருங்களேன், 14ஆம் வசனத்துல, நான் உமது சமூகத்துக்கு விலகி மறைந்து பூமியில் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பேன், என்னை கண்டுபிடிக்கிறவன் எவனும் என்னை கொன்று போடுவானே. அப்போ உன்னை மட்டும் கொல்லக்கூடாதுல்ல, நீ ஒருத்தனை கொல்லுவ, கூட பிறந்தவனை ஒன்னும் ஒருத்தன் கொல்லக்கூடாது. அப்போ கொல்றது எவ்வளவு கொடுமையானது, அதுல எவ்வளவு வேதனை, அதுல எவ்வளவு அலறல் இருக்கு, கஷ்டம் இருக்கு, எல்லாமே தெரியுது. இவரை மட்டும் யாரும் கொல்லக்கூடாது, ஆனா நான் வந்து கொல்லுவேன். அப்போ இதுல இருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம், நாம நினைக்கிற காயின் ஆபேல் 2 பேர் இருந்தாங்க உலகத்துல, இல்ல, ஒரு பெரிய குரூப் எங்க இருக்கு, வெளியில இருக்கு.
என்னை பார்க்கிறவன் எவனும் என்னை கொன்று போடுவானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கர்த்தர் வந்து அந்த ஆதாம் ஏவாள் பாவம் செய்த போது அந்த ஏதேன் என்ற நாடு, அந்த ஏதேன் என்ற நாட்டில் உள்ள ஒரு தோட்டத்துக்குள்ளதான் இவங்க இருந்தாங்க. அந்த தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பிட்டாரு. ஆனா ஏதேன் என்ற நாட்டுல தான் இருந்தாங்க. அந்த தோட்டத்துல அந்த ஜீவ விருட்சத்துக்கு காவல் வைத்தார் கர்த்தர். ஆனா அந்த ஏதேனுக்குள்ள இருந்தாங்க. இப்ப அந்த ஏதேன்ற அந்த நாட்டுல ஓரளவுக்கு தேவ பாதுகாப்பு இருக்கும். இப்ப அந்த நாட்டை விட்டு வெளியே துரத்தப்படுகிறார் காயின். அப்பதான் சொல்றாரு, நோ நோ நோ, நான் வெளியில போனேன்னா என்னை பாக்குறவன் எவனும் கொன்று போடுவான். அப்ப அந்த ஏதேனுக்கு வெளியே ஒரு கொடூர ஜனம் இருக்குது. காயினே சொல்றாரு கொன்று போடுவானேன்னு. அப்ப ஆண்டவர் என்ன பண்றாரு, சரி இங்க வா. அப்பயும் கூட பாருங்களேன், ஐயோ ஆண்டவர் இவரை மாதிரி ஒரு நல்லவரை பார்க்கவே முடியாது. அவரோட அன்பு அளவில்லாதது இல்லை, அப்படியே பொங்குது பாருங்க. அவ்வளவு துரோகம் பண்ணவன் தான், கொலைகாரன் தான், ஆனாலும் கூட அவனுடைய ஜெபத்தையும் அங்கீகரிக்கிறார் பாருங்க. ஆனா ஆண்டவரே நான் உங்க பிள்ளை பிள்ளைன்னு சொல்லி நம்ம பண்ற ஜெபத்தை அவர் கேட்கலன்னு நினைக்கிறோம் பாருங்களேன். நம்மள மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்றவங்க யாருமே கிடையாது. என்னுடைய ஜெபத்தை கேட்கவே மாட்றாரு, நம்ம ரொம்ப தப்பு பண்றோம். அது இல்லை, என்னைய சேர்த்து தான் சொல்றேன், அப்படி சொல்லவே கூடாது நம்ம. ஏன்னா நம் ஜெபத்தை கேட்கிறதே வந்து கொலைகாரனுடைய ஜெபத்தையும் கேட்கிறார் பாருங்களேன். நீ கொன்னல, உன்னை கொல்லட்டும், உனக்கு அப்பதான் அந்த புத்தி வரும்னு சொல்லி சொல்லல. சரிங்க வா, உன் மேல ஒரு சிம்பல் போடுறேன், ஒரு சைன் போடுறேன், உன்னை யாரும் கொல்ல மாட்டான் போ. அப்ப வெளியில அந்த துன்மார்க்கமான ஜனம் ஒரு பெரிய கூட்டம் இருக்கு, கொலைகார கும்பல் வெளியில ஒண்ணு இருக்கு. அங்க பாருங்களேன், 2 மனைவிகளை திருமணம் பண்ணுகிற அந்த மனிதனை பாக்குறோம், லாமேக்க பாக்குறோம் இல்ல. அவர் என்ன சொல்றாரு பாருங்க, இது இவர் அதுக்கு மேல, எனக்கு காயம் உண்டாக ஒரு மனுஷனை கொன்றேன். அப்போ 2 சண்டை போட்டு கொண்டிருக்காங்க. எனக்கு தழும்புண்டாக ஒரு வாலிபனை கொலை செய்தேன். அப்போ திருமணமாகாத ஒரு வாலிபனை இவர் கொலை செஞ்சிருக்கிறார். 2 பொண்ணை கல்யாணம் பண்ண ஆளு கொலை பண்ணியிருக்கிறார். அதோட அவரே சொல்லுகிறார் 24, காயினுக்காக 7 பழி சுமருமானால் லாமேக்குக்காக 77 பழி சுமரும் அப்படின்னு சொல்லிக்கிறார். இவங்களெல்லாம் என்ன செய்யறதுன்னே புரியல, டிஃப்ரெண்டா இருக்கிறாங்க, வித்தியாசமான அந்த மாறுபாடுள்ள சந்ததி. அப்படியே நம்ம அப்போஸ்தலருக்கு வாருங்களேன். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் நாம இன்னைக்கு படிச்சோம். அதுல 2ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம் பாருங்களேன். இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்றும் புத்தி சொன்னான். அம்மேன். பேதுரு சொன்ன புத்திமதியை இங்க நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மாறுபாடுள்ள இந்த சந்ததி, அதை விட்டு விலகி உன்னை காத்துக்கொள். அதனுடைய எந்த கெட்ட விஷயங்களையும் நீ பார்க்காத. இவன் இப்படி இருக்கான், இவன் 2 திருமணம் பண்ணியிருக்கான், நல்லா தான் இருக்கிறான், அவன் நல்லா வசதியோடு இருக்கான், இவன் இப்படியெல்லாம் இருக்கான், தீமை செய்யறான், அவன் நல்லா தானே இருக்கிறான். அவங்களுக்கு உண்மையிலே சொன்னோன்னா எந்த போராட்டமுமே இருக்காது, எந்த பாடுகளும் இருக்காது. அவங்களுக்கு பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருப்பாங்க, பொன் பொருள் காரு பங்களா எல்லா நன்மைகளோடும் அப்படியே அவங்க ஜொலிப்பாங்க பாருங்க உலகத்துல. நமக்கு அப்படியே ஆகா நான் உண்மையும் உத்தமமா இருக்கணும்னு சொல்லிட்டு அனுதினமும் சாகிறேன், அனுதினமும் கர்த்தர் சொன்னபடி வாழணும் வாழணும்னு சொல்லிட்டு அவ்வளோ பிரயாசம் எடுக்கிறேன், அவ்வளோ கஷ்டப்படுத்தி என்னை கர்த்தருக்கு பிரியமா வாழணும்னு சொல்லி ஓடுறேனே, ஆனா என்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ காரியங்கள் வித்தியாசமா இருக்குது, வெளியில சொல்ல முடியல. பாக்குறவங்க கிட்ட ஒரு ஷைனிங்கா என்னுடைய இது ஒரு நான் இவ்வளோ பிளஸடா இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க விரும்புகிற பிளஸ்ஸிங், இந்த உலக பிளஸ்ஸிங், அந்த மாதிரி விஷயத்துல என்னால சொல்ல முடியல. நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்லா இருக்கேன், ஆனா உலக வாழ்க்கையில எத்தனையோ காரியங்கள்ல தோல்விகளும் அவமானங்களையும் நான் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனா அப்படி நினைக்க கூடாது. ஏன்னா உலக ஆசீர்வாதங்கள் தான் மெய்யான ஆசீர்வாதம் கிடையாது. அப்போ மாறுபாடுல இந்த சந்ததியை விட்டு உன்னை விலக்கி காத்துக்கொள். அவங்க திங்க் பண்ற அதே பேட்டர்ன்ல நீயும் திங்க் பண்ணாத, அதுல இருந்து விலகி காத்துக்கொள். நாம எதனால நிரப்பப்பட வேண்டும்? அவர்கள் இந்த உலக ஆசீர்வாதங்களால் நிரப்பப்பட வேண்டும் என்று சொல்லி துடித்து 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 அதுக்காக என்ன வேணா செய்யறாங்க. அவங்க வந்து மாறுபாடுள்ள சந்ததி. நீ என்ன செய்யணும்? அதுக்குதான் விடை அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இருக்கு. ஆமென், ஆமென், ஆமென். அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப இது எங்க கிடைச்சிச்சு இந்த அக்கினிமயமான நாவு? மேல் வீட்டுல பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து ஒரு சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அப்ப நாம உட்கார்ந்திருக்கிற வீடு நிரப்பப்பட வேண்டும். நம்ம வீடு, நம்ம குடும்பம் தேவ வல்லமையினால், தேவ ஆவியினால் நிரப்பப்பட வேண்டும். அதுக்கு முந்தின வசனம் பாருங்க, அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். நமக்குள்ள ஒரு மனம் வேண்டும். பரிசுத்த ஆவிக்குள்ளான அந்த ஒரு மனத்தோடு ஆண்டவரே நீங்க தான் எனக்கு ஒரு மனம் யாருக்கு வேணும்? ஆண்டவருடைய பிள்ளைகளுக்குள்ளேயும் வேணும். கர்த்தரோட அந்த ஒரு மனம் வேண்டும். என் கிறிஸ்துவின் சிந்தையாவே நம்ம இருக்கணும்னு சொல்றாரு. எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது அப்படி தெம்பா சொல்றாரு பவுல். நாமளும் அப்படி சொல்லணும். எனக்கும் கிறிஸ்துவின் சிந்தை தான் இருக்கு. I am having the mind of Christ. அவரை மாதிரி தான் நான் சிந்திப்பேன். என்னோட சிந்தனை பேட்டர்ன் வந்து கிரைஸ்ட் மாதிரியே தான் இருக்கும்னு சொல்லி நம்ம சொல்கிறவர்களா இருக்கோமா? சொல்லணும் நம்ம. அப்போ அந்த ஒரு மனம் வேண்டும். நம்ம குடும்பத்துக்குள்ள ஒரு மனம் வேண்டும், நம்ம பிள்ளைகளுக்குள்ள. அப்போ நம்ம ஒருமனப்பட்டு நம்ம ஜெபிக்கும் போது அக்கினிமயமான நாவுகளாக கர்த்தர் இறங்குவார். இந்த அக்கினி வந்து நம்ம நாவை தொட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நாவுல இந்த உலக பிரகாரமான பேசுற பேச்சு பேச மாட்டோம். இந்த பரிசுத்த ஆவினால் நிரப்பப்பட்டவர்களாக, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த அக்கினி நமக்குள்ள எப்பயுமே காணப்படும். அனுதினமும் இருக்கணும், ஒவ்வொரு நிமிஷமும் செகண்டும் இருக்கணும். ஆண்டவரே உங்க அக்கினினால என்ன நிரப்புங்க, நிரப்புங்க அப்படின்னு நம்மளை ஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆமென், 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 ஹல்லேலூயா. அந்த பிரசன்ஸ் இறங்க இறங்க ஃபில் பண்ணிக்கிட்டு, அப்பா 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 என்னை ஃபில் பண்ணுங்க, ஃபில் பண்ணுங்க உங்க பிரசன்ஸ்னாலன்னு கேட்டு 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 அப்படியே நம்மளை வந்து பவர் அப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த பலத்துக்குள்ளேயே வச்சுக்கணும், அந்த அக்கினிக்குள்ளேயே வச்சுக்கணும். அனலா இருங்கன்னு சொல்றாரு. அந்த அனலுக்குள்ளே நம்மை வைக்கும் போது நம்ம பேசுகிற பேச்சு, வார்த்தை, இங்க பாருங்க, பேதுரு அப்படியே சும்மா கலக்குறாரு. எப்படிப்பட்ட வார்த்தைகள், எவ்வளவு பெரிய ரெவலேஷன் சொல்றாரு பாருங்க. அந்த தாவீது என்ன சொன்னாரு, பரிசுத்த ஆவியினால் நிறைந்து இவர் தான் கிறிஸ்து, ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து அடிக்கப்படுவார், அவர் உயிர் தெழுவார்ன்றத தாவீது அந்த காலத்திலேயே தீர்க்க தரிசனமா சொல்லிட்டாருன்றதை இங்க கொண்டுட்டு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அவ்வளோ பெரிய ஞானிகளுக்கும் அவ்வளோ பெரிய ஆளுங்களுக்கும் விளக்கம் அளிக்கிறார் இந்த பேதுரு ஐயா. படிப்பறிவு ஸ்கூல் பக்கம் கூட ஒதுங்கல, வேத எழுத்து எதுவுமே தெரியாது. ஆனா எவ்வளவு கிளியரா சொல்ற, எப்படி பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டவராக. ஹல்லேலூயா. அப்ப நாமும் கூட இந்த பரிசுத்தாவினால் அனுதினமும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே நம்ம இருக்கும்போது, அந்த பலத்தோடயே நம்ம வாழும்போது, நம்ம பேசுற பேச்சுல ஒரு ஞானம் இருக்கும், தெளிவு இருக்கும், மற்றவர்கள் கிறிஸ்துவண்டை வருவதற்கு ஏதுவா இருக்கும். நம்ம மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு விலகி நம்ம வாழ்வதற்கு அது ஏதுவா இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. அப்படியாக இந்த வருடம் முழுவதுமே நாம கிறிஸ்துவின் அந்த பிரசன்னத்துக்குள்ளேயே அந்த அக்கினிமயமான நாவுகளை பெற்றவர்களாகவே நம் நாவுகளையும் மாற்றி நம்ம வாழ்வோம். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஹல்லேலூயா.